சொன்னதுக்கு இல்லை, மௌன அஞ்சலி மட்டும்தான் அப்படின்னு சொன்னார் சார். சார் அதான் பேசிட்டு.
ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்படுகிறது.
அப்படியே ஸ்டூல்ல வைங்க, ஸ்டூல்ல வைங்க, அப்படியே
அப்படியே ஸ்டூல்ல வைங்க.
திரும்பிக்கங்க பாஸ். ஒரே முட்டா எல்லாரும் ஒரே நேரத்தில் வைக்காம ஆகட்டும். அண்ணே திரும்பி நின்று வைங்க.
உங்களுதான் போடுங்க.
இருங்க இருங்க எல்லாரும்.
அம்மா போங்க, போய் பூ எடுத்து போடுங்க போங்க. அவங்க அவங்க தான் பூ பார்த்துட்டு போங்க.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. தேசம் தெய்வம் தர்மம் காக்க, தேசம் தெய்வம் தர்மம் காக்க, தேசம் தெய்வம் தர்மம் காக்க. வேறறுப்போம் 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 வேறறுப்போம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. பாரதிய ஜனதா கட்சி, பாரத் மாதா கி. இப்பொழுது இந்த தாக்குதலை கண்டித்து
மௌனஞ்சலி மட்டும்தான்.
சார், ஏன் சார்
சார், நாங்க ஒரு விஷயம் எங்க சொல்ல பேசக்கூடாதா
என்ன எதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னு தெரியணுமா வேண்டாமா?
சார்? நாங்க மக்களுக்கு என்ன பண்றோம் தெரியுமா வேண்டாமா
நாங்க என்ன செய்யறோம், என்ன நடக்குது?
சார்? அவன் எதை பண்றான், நீங்க இதுக்கு மட்டும் தான் சார் வருவீங்க சார்?
டிஎம்கே இருந்து இதை ஃபாலோ பண்ணுவீங்களா சார்?
இல்ல இல்ல, அவங்க என்னென்னமோ பண்றாங்க, அதெல்லாம் கேட்க மாட்டேங்க.
ஃபாலோ பண்ணுவீங்களா?
இதுக்கு மட்டும் தான் வருவீங்க. இந்த மாதிரி நாங்க மட்டும் எதுவும் பண்ணக்கூடாது உங்களுக்கு சார். நாங்க ஒரு நிமிஷம் என்ன தகவல்னு சொல்லிக்கிற போறோம் சார்.
என்ன நடந்ததுங்கிறது
சார் ஒரு நிமிஷம் நாங்க என்ன தகவல்னு சொல்லிக்கிறப்போ எதுக்காக இங்க நிக்கிறோம் தெரியணுமா வேண்டாமா?
என்னங்கிறத சொல்லணுமா வேண்டாமா சார்?
இருங்க சார், ஒரு நிமிஷம் என்னன்னு தெரியணுமா வேண்டாமா? நாங்க எதுக்கு நிக்கிறோம் தெரியுமா வேண்டாமா? என்ன சார் இதுக்கு அளவு இல்லைங்கிறீங்களா நீங்க?
எதுக்கால விட கிடையாது சார். ஜனநாயக நாடு தானே இது. இல்ல வேற எதுவும் பண்றோமா?
சார் நாங்க எதுவும் பண்றோமா, எதுவும் விரோதமா பண்றோமா சார்?
இல்ல ஜனநாயக நாடு தானே சார் இது.
நாங்க யாரையும் எந்த மதத்தையும் துன்புறுத்தல
இல்ல தீவிரவாத தாக்குதல் நடத்தாமா? இல்ல என்னங்க என்னங்க இது?
இல்ல சார். நாங்க எந்த மதத்தை எதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் இருக்கீங்கன்னா அப்புறம் என்ன
என்ன பிஜேபி காரனா நாம இலக்காரமா?
சார்? இல்ல சார், இருங்க, நாங்க யாராவது திரும்ப நாங்க நீங்க யாரும் சொல்ல மாட்டோம்.
அவ்வளவு கேவலமா இருக்கானா? ஏங்க சென்ட்ரல் போர்டுல ஆட்சி ஆட்சியில் இருக்கா அவ்வளவு?
நீங்க நீங்க ரெண்டு நிமிஷம் பேச எங்களோட விஷயத்தை சொல்ல விடுங்க சார்.
இல்ல என்ன சார் செய்யறோம், என்ன செய்யறோம்?
சார் நாங்க மதத்தை சொல்லல, நீங்க எதிர்பார்க்கல மதத்தை எதை மதத்தை சொல்ல மாட்டோம். எங்களோட மனசுல உள்ள கொஞ்சம் பேசுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளவுதான் சார் பேசல சார். நான் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் எங்களுக்கு சொல்ல சொல்லுங்க சார். மக்களுக்கு தெரியும் எதுக்கு நாங்க வந்திருக்கோம் தெரியுமா வேண்டாமா?
தமிழ்நாட்டு ஊடகங்கள் தான் காவல்துறை அதுக்கு மேல இருக்கு சார்.
நீங்க
ரொம்ப மோசமா இருக்குது.
இல்ல என்ன இது கூட பேசக்கூடாதுன்னா அப்புறம் நீங்க
என்ன பேசக்கூடாது, ஏன் பேசக்கூடாதுன்னு என்ன வாய்ப்போட்டு சட்டமா போட்டிருக்காங்க? இல்ல வாய்ப்போட்டு சட்டம் போட்டிருக்காங்களா?
இல்ல சார். சார் நாங்க ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு அளவு பண்ணுங்க சார்.
இல்ல என்ன வாய்ப்போட்டு சட்டம் போட்டிருக்காங்களா?
சார் மௌன் சரி ஓகே, இருங்க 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 சார். சார் ஒரு நிமிஷம் இருங்க இருங்க. நீங்க ஏன் எங்களை தள்ளுறீங்க?
இல்ல மறியல் போராட்டம், மறியல் போராட்டத்துக்கு அப்புறம் பர்மிஷன் வாங்குங்க.
நீங்க எங்களை தள்ளுறீங்க
மறியல் போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்குங்க.
பண்ணா பரவாயில்ல.
இல்ல மறியல் மறியல் போராட்டத்துக்கு பர்மிஷன் வாங்குங்க, படிக்கிறோம்.
சார்? ஒரு நிமிஷம் என்னங்கிற தகவலை சொல்லிக்கிற போனோம் நாங்கள, வேற ஒண்ணும் சொல்ல போல.
என்ன நடக்குதுங்கிறத சொல்ல போறோம்.
மாவட்டம் இங்க பாரு. அண்ணே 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 அண்ணே.
சுற்றுலா போனது இந்துவா பிறந்தது தப்பா?
நம்ம தமிழ்நாட்டில் உள்பட ஒரு ஆள்
சார் இந்த பிளக்ஸ் இங்கே தான் சார் இருக்கு. எடுக்கணும்னு சொல்றீங்களா நீங்க? எடுக்கணுமா? பாலங்குளம் பிளக்ஸ் எடுங்க சார். அங்க எடுக்க உட்காருங்க.
எந்த பிளக்ஸுமே இருக்க கூடாது சார்.
நாங்க ஆலங்குளம் பிளக்ஸ்
எடு எடுக்க சொல்லுங்க.
எந்த பிளக்ஸுமே இருக்க கூடாது.
ஆலங்குளம் உட்காருங்க.
உட்காரு.
ஆலங்குளம் என்ன அப்புறம் நான் இல்ல இந்த பிளக்ஸ் ஆலங்குளம் பிளக்ஸ் எடுங்க.
உட்காரியா?
எல்லா பிளக்ஸும் எடுங்க. சும்மா இருங்க நீங்க. இல்ல இது வேலை எங்களுக்கு.
எல்லா பிளக்ஸுமே எடுக்கட்டுமுங்க.
ஆலங்குளம் பிளக்ஸ் எல்லாம் எடுக்க சொல்லுங்க. அப்ப ஆலங்குளம் பிளக்ஸ் எடுக்க சொல்லுங்க.
எல்லா பிளக்ஸுமே எடுக்கட்டும்.
இல்ல இந்த பிளக்ஸ் எடுக்க முடியாதுன்னா ஆலங்குளம் பிளக்ஸ் எடுங்க.
எல்லா பிரச்சனையும் எடுக்க சொல்லுங்க.
உட்காருங்க நீங்க. சும்மா என்ன உட்காருங்க நீங்க.
உட்காரியா
இப்படி இல்லாம என்ன ஒன்றியத்துல அரசியல் பண்ண முடியாது. உட்காருங்க நீங்க.
உட்காரியா.
நான் யாரா என்னமா எப்படி அடங்கி அடங்கி போவாள் என்ன
டிஎம்கேக்கு ஒரு சட்டம், பிஜேபிக்கு ஒரு சட்டம்.
பஸ் போட்டு பஸ் பஸ்ஸை மறிக்காது யாரும். பஸ்ஸை மறிக்காது, அமைதியா ஓரத்துல உட்காருங்க
போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம போட்டும் போகட்டும் விடு.
சார். இதை எடுத்தா எல்லாத்தையும் எடுக்கலாம்.
ஏ உட்காருங்க உட்காருங்க.
உட்காருங்க உட்காருங்க சார். பிளெக்ஸ் இல்ல மத்த பிளெக்ஸ் அலௌடா சார்? இப்ப ஆலங்குளம் முப்பது நாற்பது டிஎம்கே டிஎம்கே பிளெக்ஸ் இருக்கு அலௌடா? டிஎம்கே பிளெக்ஸ் ஆலங்குளம் நாற்பது ஐம்பது பிளெக்ஸ் இருக்கு அலௌடா? இப்ப எவ்வளவு போக்குவரத்து பாதிப்பா இருக்கு சார்? எப்படி சார்? இல்ல இல்ல என்னென்ன வேணாங்கிறிய? இது கட்சி சார். சார் இதுல என்ன சார் இருக்கு? இதுல என்ன விஷயம் இருக்கு இந்த பிளெக்ஸ்ல? இந்த பிளெக்ஸ்ல என்ன விஷயம் இருக்கு? என்ன என்ன என்னமா நாங்க இந்தியாவை நீங்க பாகிஸ்தான் மாதிரிலாம் பண்றீங்க?
பாகிஸ்தானை விட கொடுமையா கொடுமைப்படுத்துறீங்க.
பாகிஸ்தானோட கொடுமையில பண்றீங்க நீங்க.
பாகிஸ்தானை விட கொடுமைப்படுத்துறீங்க.
இல்ல பாகிஸ்தான் கூட இப்படி பண்ண மாட்டாங்க போல. அண்ணே நீங்களே இந்த மாதிரி பண்ணாதீங்க. இதெல்லாம் நல்லா நல்லா தெரியல எனக்கு. அவங்களுக்கு அரசாங்கம் அப்ப மத்த பிளெக்ஸ் எடுக்க சொல்லுங்க.
எல்லா பிளக்ஸுமே எடுக்க வேண்டிய நாடி மோகன் ஜோத்துல இருக்க பிளக்ஸ் ஒரு பிளக்ஸ் கூட இருக்கக்கூடாது. டிஎம்கே பண்ணணும்னா என்ன வேணாலும் பண்ணலாம்.
கோர்ட்டே ஆர்டர் போட்டுருக்கு, ஃப்ளெக்ஸ் எதுவும் வைக்கக்கூடாது. இது கண்ணீர் அஞ்சலி சின்ன போர்டு ஒரு ஓரமாக வச்சு
என்ன அவ்வளவு துக்கத்துல இருக்கு ஒரு வேதனையில இருக்கு.
ஒரு ராணுவ வீரன் சாகுறேன், சுத்தி பார்க்க போனவன் எல்லாம் சாகுறேன், அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல.
பிளெக்ஸ் எடுத்துக்கோங்க அண்ணே. இந்த பிளெக்ஸ் எடுக்கிறது என்ன? சாயந்தரம் எடுக்கிறது இல்ல. இவ்வளவு அடக்குமுறை ஆகாது சார். இவ்வளவு அடக்குமுறை பண்ணக்கூடாது. இல்ல அப்புறம் அடக்குமுறை என்ன சார் என்ன சார் இருக்கு அந்த போர்டுல?
அதுல என்ன பிரச்சனை இருக்குங்கிறிய?
என்ன சார் என்ன சார் காலையில மட்டும் நான் தகவல் சொல்லும் போது என்ன சொன்னீங்க?
அதுல என்ன ப்ராப்ளம்? அதுல
இஸ்லாமியர் சேர்க்கக்கூடாது, நாங்க சேர்க்கலன்ட்டோம். பாகிஸ்தான் போட்டு தப்பா? பாகிஸ்தானுக்கு ஆதரவாளர் நீங்க எல்லாம்
ஒட்டுமொத்த தமிழக அரசுமே வந்து இப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் செயல்படுது. ஒட்டுமொத்த தமிழக அரசு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக தான் செயல்படுது.
பாக்குறப்ப பாகிஸ்தானுக்கு ஆதரவு மாதிரி தான் தெரியுது.
ஏன் லேட்டாக போட்டு போட்டு
உட்காருங்க, ஆள் உட்காருங்க. நம்ம என்ன இதா கேக்குறோம்? போர்டை வைக்கணுங்கிற ஆறு மணி நேரம் போர்டு இருக்கட்டுங்கிற வேற என்ன தப்பா கேக்குறோம்? வச்சுட்டு அந்த போர்டை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு இருக்கு. சார் அதுக்கிடையில நாங்க எடுக்க மாட்டோம். இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அதுக்கெல்லாம் நாங்க எடுக்க மாட்டோம், நீங்க எடுத்துக்கிறீங்க. ஆனா ஆளுங்களை போர்டு எடுக்கணும். இல்லைன்னா ஆளுங்களை ஒரு போர்டு இருக்காது. நானே கலப்பேன், இது கரண்ட் வீசுவேன். ஆளுங்களை எந்த போர்டு இருக்கக்கூடாது சார்.
ஏன் இப்போ காஷ்மீரில் போலீஸ் ஸ்டேஷனை வச்சு கொளுத்தலையா? அங்கேயும் நாங்கள் தான் வந்து நிற்கிறோம். ஏன்?
என்ன எடுத்து போறியா நீங்க?